அன்பு உள்ளங்களே, கண்சுவைக்க கார்டன் விருந்து சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்த மகிழ்ச்சியும் அன்பும் நிறையட்டும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைக்கு நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் நிறைந்த முள்ளங்கி காயை பார்க்கலாம். இது சிவப்பு, வெள்ளை என இரு வகையில் உள்ளது. இதன் தாவரவியல் பெயர் கிராஃபனஸ் சாட்டிவஸ். இலை, கிழங்கு, விதை முதலியவை மருத்துவத்தன்மை நிறைந்தவை. இவற்றை உட்கொண்டால் உடல் முழுவதும் சுத்தமான ரத்தம் எப்போதும் பாய்ந்து கொண்டே இருக்கும். மூன்றாம் நூற்றாண்டில் இதன் பயன்பாடு இருந்ததாக வரலாற்று பதிவுகளால் அறிய முடிகிறது. வைட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளது. சிறந்த செரிமானம், பளபளப்பான சருமம், வலுவான கூந்தல் ஆகியவை சிவப்பு முள்ளங்கியை உட்கொள்வதன் மூலம் நமக்கு கிடைக்குது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது, எலும்பு வலுவடைய உதவுகிறது, நச்சு நீக்கும் பண்புகளை கொண்டது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, புற்றுநோய் தடுப்பாக செயல்படுகிறது.
எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய்.